மனித கடத்தலில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அஜய் மற்றும் நர்மதா ஆகிய பெயர்களை கொண்ட இரண்டு பேர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த அஜய் மற்றும் நர்மதா ஆகியோர் யூகேயில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். யார் அவர்கள், என்ன காரணத்துக்காக அவர்கள் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டார்கள், இவை போன்ற தகவல்களை இந்த வீடியோல விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதே வேளையில் யூகே மருத்துவர்கள் புதியதொரு மருத்துவ கருவி ஒன்றை கண்டுபிடித்து, ஒரு மெடிக்கல் டிவைஸ் ஒன்றை கண்டுபிடித்து சாதனை படைத்திருக்கின்றார்கள். அது என்ன கருவி, எதற்காக அந்த கருவி பயன்படும் போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வாங்குவதற்காக நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை வழங்குவதற்கு சேரிட்டி நிறுவனம் ஒன்று முன்வந்துள்ளது. அந்த சேரிட்டி நிறுவனம் எது, அந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை யார் யாருக்கு கிடைக்கும், அதற்கு எப்படி விண்ணப்பிப்பது, இவை போன்ற தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்மிக்க ஏராளமான தகவல்கள் உள்ளன. அஜய் மற்றும் நர்மதா என அழைக்கப்படும் ரெண்டு பேர் வந்து இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், மனித கடத்தலை மேற்கொண்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். இந்த அஜய் மற்றும் நர்மதா யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யூகேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அதாவது ஹிந்துஜா ஃபேமிலி என அழைக்கப்படும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள்தான் இன்றைய சூழல்ல வந்து யூகேலேயே நம்பர் ஒன் பணக்காரர்கள், யூகேலேயே மிகவும் பணக்காரர்கள் இந்த ஹிந்துஜா ஃபேமிலி என்று சொல்லி. அந்த ஃபேமிலியைச் சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள், ஒருவருடைய பேர் அஜய், மற்றவருடைய பேர் நர்மதா. இவர்கள் ரெண்டு பேரும் மனித கடத்தல்களை மேற்கொண்டார்கள். இவர்கள் சட்டவிரோதமான முறையில் யூகேக்கும் ஏனைய சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆட்களை வரவழைத்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த நீதிமன்ற வழக்கு இன்று இடம்பெற்றது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவா நகரத்தில். ஏனென்று சொன்னா இவர்களுக்கு சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் மிகப்பெரிய பங்களா வீடொன்று இருக்குது. அதே நேரம் அங்கே வியாபார நடவடிக்கைகளிலும் இவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அந்த பங்களாவில் வேலை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக ஆட்களை எடுப்பித்து அவர்களுக்கு குறைந்தளவு சம்பளம் கொடுத்து வேலை வாங்கினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் இவர்கள் மீது இன்று வழக்கு விசாரணை இடம்பெற்றது. இந்த வழக்கு விசாரணையினுடைய முடிவில் இவர்களுக்கு பெருந்தொகையான பணம் குற்றப்பணமாக அறவிடப்படும் என்றும் சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வாங்குவதற்காக நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை வழங்குவதற்கு சேரிட்டி நிறுவனம் ஒன்று முன்வந்துள்ளது.
இந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு சில தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். அந்த தொழில்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்ஸில் வேலை செய்கிற ஒரு ஆளாக இருக்கணும், அல்லது ஹோல்சேலராக இருக்கணும், சப்ளையர்ஸாக இருக்கணும், அல்லது கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸில் வந்து வேலை செய்கிற ஆட்களாக இருக்கணும், அல்லது இண்டிபெண்ட் குரோசராக இருக்கணும், அல்லது பெட்ரோல் ஸ்டேஷனோட சேர்ந்த கடைகளில் வேலை செய்கிற ஆட்களாக இருக்கணும், அல்லது குரோசரி சம்பந்தமான சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் செய்கிறதாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை கிடைக்கும். அதோட நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிற ஒரு ஆளாக இருக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் சைல்ட் டேக்ஸ் கிரெடிட் எடுக்கிற ஒரு ஆளாக இருக்கணும். இப்படியான ஒரு அடிப்படை தகுதிகள் இருந்தால் உங்களுக்கு இந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் கிடைக்கும். இந்த சேரிட்டி அமைப்பினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரோசரி எய்ட். குரோசரி எய்ட் இந்த ஒரு சேரிட்டி அமைப்பு தான் இந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை வழங்குவதற்கு முன்வந்திருக்கு. நீங்கள் அவர்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு, அதாவது குரோசரி எயிட் என்று சொல்லி நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு வெப் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளை என்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம் அப்படியே ஃபில்அப் பண்ணி கொண்டு போயிட்டு நீங்கள் அவைகள் கேட்குற எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் வாங்குறதுக்காக. உங்களுடைய பிள்ளைகளுடைய வயதெல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்கு உட்பட்டதாக இருக்கணும் பிள்ளைகளுடைய வயதெல்லை. அதே வழியில் வந்து நீங்கள் நாலாயிரம் பவுண்ட்ஸுக்கும் குறைவான தொகையை தான் நீங்கள் சேமிப்பில் வச்சுக்கொள்ளணும். நாலாயிரம் பவுண்ட்ஸுக்கும் அதிகமான தொகையை வந்து நீங்கள் சேமிப்பில் வச்சிருக்க முடியாது. அது மிக முக்கியமான தகுதியாக பார்க்கப்படும். எனவே அந்த அவர்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு அவர்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிட்டு அவர்கள் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சரியான முறையில் சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் உதவித்தொகை கிடைக்கும். இதில் மிக முக்கியமான விஷயம், இதுக்கான க்ளோசிங் டேட் வந்து நாளையோட முடியுது, இருபதாம் தேதியோட முடியுது. இருபதாம் தேதின்னு தான் போட்டு கிடக்கே தவிர சரியான டைம் போடல. மேபி அது இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணியாக கூட இருக்கலாம், பதினொன்று ஐம்பத்தொன்பதாக கூட இருக்கலாம். எனவே வந்து நீங்கள் குயிக்காக இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. கூகுளில் போயிட்டு க்ரோசரி எய்ட் என்று தேடினீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பேஜ் ஒன்று வரும். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, ஒரு ஆக்டிவிஸ்ட் ஒன்று இருக்குது. அவர்களுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால் யூகேல வந்து ஆயில் இருக்கக்கூடாது, அதாவது ஆயில், பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு சுற்றுச்சூழலுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். நல்ல அமைப்பு, நல்ல செயல்பாடு, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து அவர்கள் செய்த வேலை ஒன்று ஏற்கக்கூடிய வேலை இல்லை. அது வந்து யூகே மக்களுடைய இதயங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரியான ஒரு வேலையை இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இது வந்து யூகேயினுடைய மிக மிக முக்கியமான ஒரு வரலாற்று சின்னம், ஸ்டோன் ஹெஞ்ச் என்று சொல்லுவோம். இந்த ஸ்டோன் ஹெஞ்ச்ன்றது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு புராதன சின்னம், யூகேயினுடைய மிக மிக முக்கியமான அடையாளம். இது வந்து எகிப்தில் இருக்கிற பிரமிட்டுகளை விடவும் மிகவும் பழமை வாய்ந்த என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல போயிட்டு இந்த அமைப்பினர், இந்த ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் அமைப்பினர் வந்து இன்றைக்கு ஒரு ஆரஞ்சு கலர் ஆயில் ஒன்றை வந்து அதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து ஒரு அலங்கோலப்படுத்திட்டோம் என்று சொல்லலாம். அப்படியான ஒரு வேலையை இன்றைக்கு செய்ததால வந்து இது வந்து யூகே மக்களை வந்து மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த இடம் வந்து மிகவும் பாதுகாப்பாக பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு நாளுமே வந்து பல ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட் வந்து போகிற ஒரு மிகவும் முக்கியமான வரலாற்று சின்னம். அதில் போயிட்டு இந்த மாதிரி ஒரேஞ்ச் கலர் ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணி அதை சேதாரப்படுத்துறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கை இல்லை. மற்றபடி இந்த ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் அமைப்பினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமானவை. அது வந்து யூகேல வந்து ஆயில் இருக்கக்கூடாது, பெட்ரோல் இருக்கக்கூடாது, யூகேன்ற இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்ன்றது எல்லாமே சரிதான். அதுக்காக இப்படியான ஒரு வரலாற்று சின்னத்தை வந்து சேதாரப்படுத்தித்தான் தங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியில சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. இந்த செயல்பாடு வந்து இப்போ யூகே மக்கள் மத்தியில மிகப்பெரிய கண்டனங்களை உருவாக்கி இருக்குது. அவர்கள் ஒரு அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாக்கி இருக்குது. தங்களுடைய சொந்த பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து காசை வித்ரோ பண்ண குற்றத்துக்காக யூகே முழுவதும் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் one hundred and eighty five thousand people வந்து அறுநூற்றி எண்பத்தி நாலு பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் கட்டியிருக்கணும். அறுநூற்றி எண்பத்தி நாலு பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் கட்டியிருக்கணும். இந்த தொகை வந்து மொத்த தொகை வந்து நூற்றி இருபத்தேழு மில்லியன் பவுண்ட்ஸ், நூற்றி இருபத்தேழு மில்லியன் பவுண்ட்ஸ். இப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரலாம், சொந்த அக்கௌண்ட்லேருந்து காசை வித்ரோ பண்ணதுக்கு எதுக்கு ஃபைன் கட்டணும்னு சொல்லி. என்ன விஷயம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஐசான்னு சொல்லி ஒரு சேமிப்பு கணக்கு ஒன்று இருக்குது. மிக முக்கியமான யூகேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சேமிப்பு கணக்கு. அந்த ஐசா கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைஃப் டைம் ஐசான்னு சொல்லி ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் காசை போட்டீங்கன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு பென்ஷன் மாதிரி. அதாவது உங்களுடைய அறுபதாவது வயசுக்கு பிறகுதான் நீங்கள் அதை எடுக்க முடியும். அறுபதாவது பர்த்டேக்கு பிறகுதான் அதிலிருந்து காசை வந்து நீங்கள் வித்ட்ரோ பண்ண முடியும். அது வரைக்கும் வித்ட்ரோ பண்ண முடியாது. இது வந்து லைஃப் டைம் ஐசான்னு சொல்றது, சுருக்கமாக லீசான்னு சொல்றது. அதில் காசு போட்டு வச்சுக்கிற நிறைய பேர் இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரும் வந்து இடநடுவிலேயே வந்து காசை வந்து வித்ட்ரோ பண்ண தொடங்கி இருக்கணும். அது வந்து வித்ட்ரோ பண்ணால் வந்து ஃபைன் கட்ட வேண்டி வரும், அல்லது குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து அவர்கள் இழக்க வேண்டி வரும். இது வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல இருக்குது. அப்படி தெரிஞ்சு கொண்டும் கூட இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரும் வந்து இடநடுவில் வந்து காசை வந்து வித்ட்ரோ பண்ணியிருக்கணும். அதுக்கு காரணம் இப்போ யூகேல இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லிவிங் பிரச்சனை தான், வாழ்க்கை செலவு பிரச்சனை தான். அதனால வந்து இவர்கள் காசை வித்ட்ரோ பண்ண காரணத்தால ஒவ்வொருத்தருமே வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி நாலு பவுண்ட்ஸை வந்து இப்போ இழந்திருக்கணும். இதனுடைய மொத்த தொகை வந்து நூற்றி இருபத்தேழு மில்லியன் பவுண்ட்ஸ். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் யூகேக்கு வர அகதிகள் நேற்று பதினெட்டாம் தேதி ஒரு முக்கியமான சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். அது என்னென்னு சொன்னா, நேற்று ஒரே நாளில் மட்டும் பெருந்தொகையான ஆட்கள் வந்து யூகேக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று மட்டும் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறோம். ஒரே நாளில் ஒரே நாளில் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறோம் பதினஞ்சு படகுகளில். இது வந்து இந்த வருஷத்தினுடைய அதிகூடின தொகையாகும், ஒரு ரெக்கார்ட் என்று சொல்லலாம். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரே நாளில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வந்தவே. அதுதான் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் நம்பர். அதுக்கு அடுத்ததாக நேற்றைய தினம் அந்த ரெக்கார்ட் வைக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சு படகுகளில் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மூன்று படகுகளில் வந்து எழுபத்தொன்பது பேர் வந்திருக்கிறோம். பிறகு அடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு படகுகளில் வந்து நூற்றி அஞ்சு பேர் வந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு பதினெட்டாம் தேதி வரைக்கும் யாருமே வரையில. பிறகு நேற்று பதினெட்டாம் தேதி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறோம் யூகேக்கு. யூகே மருத்துவர்கள் புதிதாக சிறியதொரு மருத்துவ கருவி ஒன்றை உருவாக்கி சாதனை படைத்திருக்கின்றார்கள். அது என்ன மருத்துவ கருவி என்று சொன்னால், இப்போ எங்களுக்கு தெரியும் வயிற்றுல வந்து அசிட் உருவாகும், அதாவது அசிட் ரிஃப்ளக்ஸ் என்று சொல்றது. அப்படியான அசிட் வந்து வயிற்றுல உருவாகி அது என்ன செய்யும்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி எங்களோட அந்த தொண்டை குழிக்குள்ளே போய் அடைச்சி கொண்டு நிற்கும். பிறகு பார்த்தா எங்களுடைய இதயத்தை சுற்றி அந்த அசிட் படர்ந்து அந்த இதயத்தை வந்து அப்படியே கம்ப்ரஸ் பண்ணுற மாதிரி அமுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு சரியான செஸ்ட் பெயினாக இருக்கும், ஹார்ட் பெயினாக இருக்கும். இதை நீங்கள் சிலவில் ஃபீல் பண்ணியிருப்பீங்கள். அந்த சாப்பாடு வந்து பெரும்பாலும் செமிக்காத போது அல்லது லேட் நாங்கள் சாப்பிட்டு உடனடியாக படுக்கின்ற போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும். அதுக்கு காரணம் இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் தான். இப்போ இதை கட்டுப்படுத்துறதுக்காக யூகே மருத்துவர்கள் ஒரு சிறிய ஒரு பந்து மாதிரியான, அதாவது பிங் பொங் பந்து மாதிரியான ஒரு சிறிய கருவி ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கணும். அதை வந்து வயிற்றினுடைய மேல் பகுதியில் வந்து ஆப்ரேஷன் செய்து உள்ளுக்குள்ளே வச்சு விட்டா இந்த ஆசிட் எல்லாம் வந்து மேலே போகாமல் அதை தடுத்து கொள்ளுமாம். அது கிட்டத்தட்ட ஒரு வேல்வு மாதிரி செயல்பட்டு அந்த ஆசிட் எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. மிக முக்கியமாக எங்களுடைய தொண்டை குழிக்கோ அல்லது இதயத்தினுடைய பகுதிகளுக்கோ அந்த ஆசிட் போகாத மாதிரி அதை கட்டுப்படுத்தும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்படியான ஒரு கருவியை கண்டுபிடிச்சு யூகே மருத்துவர்கள் ஒரு சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார்கள். இந்த கருவி வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ வெற்றிகரமாக பொருத்தப்பட்டிருக்கு. அவனுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டேனியல்லா என்று சொல்லி, இந்த டேனியலா என்று சொல்லி அந்த பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ வெற்றிகரமாக பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சால், வெற்றிகரமாக செயல்பட்டால் எதிர்வருங்காலங்களில் வந்து இது என்ஹெச்எஸ்ல வந்து எல்லாருக்கும் வழங்கப்படும் என்று சொல்லி இந்த சிகிச்சை முறை பரவலாக்கப்படும் என்று சொல்லி யூகே மருத்துவர்கள் அறிவித்துள்ளார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.